ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசின் தபால் துறை மூலம் செல்வமகள் திட்டம் என்னும் சுகன்யா சம்ரிதி யோஜனா கணக்கு வைத்திருப்பவரா நீங்கள்? இதை கண்டிப்பாக செய்யணும். முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS world சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடந்த 2023-2024ஆம் நிதியாண்டிற்கான வரும் மார்ச் 31ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதற்குள்ள முதலீடு தொடர்பான பணிகளை அனைவரும் முடித்துக்கொள்ள வேண்டியுள்ளது. அந்த வகையில் மத்திய அரசின் செல்வமகள் திட்டம் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் முதலீடு செய்திருப்பவர்கள் தங்கள் கணக்கு முடங்காமல் இருக்க வரும் 31ஆம் தேதிக்குள், குறிப்பாக 31ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக இதை செய்துவிட வேண்டும். பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சம் 500 ரூபாயாவது டெபாசிட் செய்திருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி நீங்கள் டெபாசிட் செய்ய தவறினால் அவர்களது கணக்கு டிஸ்கண்டினியூ ஆனதாக அறிவிக்கப்படும். இப்படி முடங்கிய கணக்கை மீட்க ஒவ்வொருவரும் தவறவிடப்பட்ட ஆண்டுக்கு முதலீட்டார்கள் 500 ரூபாய் மற்றும் 50 ரூபாய் அபராதத்துடன் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். எனவே உங்களது செல்வமகள் திட்டம் சுகன்யா சம்ரிதி திட்டத்தில் வரும் 31ஆம் தேதிக்குள் அதை செய்துவிடுங்கள். இல்லையெனில் உங்களது கணக்கு நிறுத்தி வைக்கப்படும் என்று அபராதத்துடன் டெபாசிட் செய்ய வேண்டிய சூழலும் ஏற்படும். அதே போல மத்திய அரசு மூலம் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டிலும் கணக்கு வைத்திருப்பவர்கள் அதே மார்ச் 31ஆம் தேதிக்குள் அவர்களது கணக்கிலும் 500 ரூபாயாவது டெபாசிட் செய்ய வேண்டும். மத்திய அரசு வழங்கும் இந்த திட்டத்தில் பிரபலமான திட்டம்தான் செல்வமகள் என்னும் சுகன்யா சம்ரிதி திட்டம். இதை யாரும் அவர்கள் கணக்கு முடங்க விடக்கூடாது என்றதுக்காக இந்த வீடியோ பதிவிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.